ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். இன்றைக்கி விஜய் டிவி சின்ன மருமகள் நாடகத்தில் என்ன நடக்குதுன்னு பார்ப்போம். செல்லப்பாண்டி ராஜாங்கத்துக்கிட்ட என்ன மன்னிச்சிருங்கன்னு சொல்கிறாரு. ராஜாங்கம் யாருமே தப்பு பண்ணலப்பா, இதில் நான் மன்னிக்கிறதுக்கு என்னது இருக்குன்னு சொல்கிறாரு. செல்லப்பாண்டி எல்லாருக்கும் நன்றி சொல்கிறாரு. முக்கியமாக சின்ன சம்மந்திக்கு நன்றி சொல்லணும், அவங்க தான் என் கடவுள் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் ஈஸ்வரியோ ரொம்ப கடுப்பில் முறைச்சிக்கிட்டு நிற்கிறாப்புல. இப்போ தான் மலர் கேட்குறா, மாமா தமிழ் தான் எந்த தப்பும் பண்ணலையே, ஏனி வந்து கொட்டகையில் இருக்காமல் வீட்டுக்குள்ளே இருக்கலாமா அப்படின்றா. உடனே ராஜாங்கம் ஆமா என் மருமகா என் வீட்டுக்குள்ளே தான் இருப்பான்னு சொல்கிறாரு.
அதில்
இல்லை ஈஸ்வரி குடும்பம் மொத்தமும் கடுப்பாக வெறுப்பு மூஞ்சியோட தான் நின்றுட்டு இருக்காங்க. அப்போ ராஜாங்கம் சித்ரா போய் என் மருமகளை வீட்டுக்குள்ளே அழைச்சிட்டு வா அப்படின்னு சொல்கிறாரு. சித்ராவும் வா ஈஸ்வரி நம்ம எல்லாரும் போய் கூட்டிகிட்டு வரலாம் அப்படின்னு சொல்லக்கூடிய நேரத்தில் ஈஸ்வரி சொல்கிறத பாருங்க.
ஆ அக்கா, எனக்கு கொஞ்சம் தலைவலி மாதிரி இருக்கு.
ஆனால் ராஜாங்கமே போய் மருமகளை ஆரத்தி எடுத்து வீட்டுக்குள்ளே கூப்பிட்டுட்டு வராரு. இங்கே எல்லாரும் சந்தோஷமா இருக்கக்கூடிய நேரத்தில் அவைய தங்கச்சி சாவித்திரியும் தாமரையும் ஐயோ இந்த வீட்டில் நம்ம இருக்க முடியுமா, என்ன செய்யறது அப்படின்னு யோசிச்சுட்டு இருக்காங்க. ஆனால் சாவித்திரிக்கு திமிரு என்ன அடங்கலை. நாங்கள் எந்த தப்புமே பண்ணலை, அண்ணனை போலீஸ் ஸ்டேஷனுக்கு ம அனுப்புனது மட்டும்தானே நாங்கள், ஆனால் என் மக தாமரையை கெடுத்தது யாரு, அதுக்கு ஒரு பரிகாரம் வேணும் அப்படின்னு சொல்லிகிட்டே இருக்காங்க. இங்கே சேதுவும் கருப்பும் ஆறுமுகத்தை பார்த்து மிரட்டிக்கிட்டு இருக்காங்க. ஆனால் சேது ஆறுமுகத்துக்கு ஒரு வேலை போட்டு, அதாவது நம்ம காரை ஓட்டுற அளவு ஒரு டிரைவர் வேலை கொடுக்கலான்னு சொல்கிறான். வீட்டில் செல்லப்பாண்டி அப்போ நான் புறப்படுறேன் அப்படின்னு சொல்லக்கூடிய நேரத்தில் ராஜாங்கம் ஆமாம் பிழைப்புக்கு என்ன வேலை செய்கிறிய அப்படின்னு கேட்குறாரு. அதுக்கு தாமரை ஐயா நாங்கள் கூப்பிட்ட வேலைக்கு போய் பிழைச்சிக்கிடுறோம் ஐயா, ஒன்றும் பிரச்சனை இல்லைன்னு சொல்கிறாரு. அதுக்கு ராஜாங்கம் எனக்கு அரசியல் கட்சி கிளை நிர்வாகியாக உனக்கு பொறுப்பு தாரேன் பார்க்குறியா அப்படின்னு கேட்குறாரு. இவங்க ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. எல்லாரும் ரொம்ப சந்தோஷமாக இருக்கக்கூடிய நேரத்தில் நம்ம பாட்டி சொல்கிறாங்க, நம்ம சேதுவுக்கு குழந்தை பிறக்கக்கூடிய நேரம் தான் நம்ம எல்லாரும் சந்தோஷமாக இருக்கிறதுன்னு சொல்லாங்க. அதுக்கு சேது படபடா முந்திக்கிட்டு எங்கள் அம்மா பிறக்கக்கூடிய நேரம் பாட்டி அப்படின்னு சொல்கிறாரு. அதனால தமிழும் தமிழுக்கு குடும்பமும் ரொம்ப சாக்காகிறாங்க. இதோட முடிக்கிறாங்க.